பிரான்சில் முறையான வதிவிட அனுமதியின்றி தங்கியிருப்பவர்களை வெளியேற்றும் நாடு கடத்தல் நிர்வாக நடவடிக்கையை ரத்து செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முப்பது முதல் அறுபது நாட்களுக்குள் உரிய நபர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். தவறினால் அவர்கள் வலுக்கட்டாயமாக நாடு கடத்தப்படுவார்கள். இந்த நடைமுறை மனித உரிமைகளுக்கு எதிரானது என கூறி தன்னார்வ அமைப்புகள் இதை ரத்து செய்ய வலியுறுத்தி வருகின்றன. இந்த உத்தரவு பிரான்சில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வரும், வேலை செய்யும் மற்றும் பிள்ளைகளை பாடசாலைகளுக்கு அனுப்பும் வெளிநாட்டவர்களின் வாழ்க்கையை சீர்குலைப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஒருமுறை இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அவர்கள் மீண்டும் பிரான்சிற்குள் நுழைய தடையும் விதிக்கப்படுகிறது. இது அவர்களின் குடும்பமும் தொழில் மற்றும் சமூக உறவுகளை முற்றிலுமாக அழித்துவிடும் என அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இந்த தண்டனை நடவடிக்கைகளுக்கு பதிலாக மனிதநேய அடிப்படையிலான சீர்திருத்தங்களை மேற்கொள்ள இந்த அமைப்புகள் பரிந்துரைக்கின்றன. நாடு கடத்தும் நடவடிக்கைகளை முழுமையாக நிறுத்த வேண்டும். ஆவணங்களற்ற நபர்களுக்கு முறையான வதிவிட அனுமதியை வழங்க வேண்டும். மேலும் மீண்டும் நாட்டிற்குள் நுழைய விதிக்கப்படும் தடைகளை நீக்க வேண்டும். நிறம் அல்லது தோற்றத்தை வைத்து புலம்பெயர்ந்தோரை அடையாளம் காணும் பாரபட்சமான சோதனை முடிவுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். தனிநபர் உரிமைகளை மதிக்கும் வகையில் சோதனைகளுக்கான சட்ட விதிகள் வலுப்படுத்தப்பட வேண்டும். வெளிநாட்டு பிரஜைகளை கண்காணிக்கும் நோக்கில் அவர்களை வீடுகளில் சிறை வைக்கும் முறையை ஒழிக்க வேண்டும். மேலும் புலம்பெயர்ந்தோரை அடைத்து வைப்பதற்காக செயற்படும் நிர்வாக தடுப்பு மையங்களை மூடிவிட்டு அதற்கு பதிலாக மனித உரிமைகளை மதிக்கும் மாற்று வழிகளை கண்டறிய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.